அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி. இதை யாராலும் மாற்ற முடியாது. இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. சில நேரங்களில் அலைச்சலும் சில சிரமமும் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சகாயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியனின் ஆட்சி வீடு அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தற்போது அஷ்டமத்திற்கு செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு. முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது. இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பகை வீடாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான். எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன் தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடமிருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது. எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது. மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். எந்த விதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஒரு காரியத்துல அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரி சலுகை, மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள், டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் புக்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புக்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை, குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பு இப்படி இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது அஷ்டமத்தில் சூரியன் இருந்தாலும் கூட ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை சூரியன் பார்க்கிறாருங்க. சூரியனுடைய பார்வை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் விழுவதால் வெகுவளவில் அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். குடும்பத்தில் எழக்கூடிய பல்வேறு விதமான தடைகள், கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன முரண்பாடான சிந்தனைகள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். இருந்தாலும் அலைச்சலும் தேவையில்லாத பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடன் முடிவெடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். உத்தியோக ரீதியாக கம்பீரமாக முடிவெடுத்து செயல்பட இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக அரசாங்க சலுகைகள் கிடைப்பதில் சின்ன தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. புதிய ஒப்பந்தம் என அனைத்து விதமான பணிகளிலும் தனித்து செயல்படுவதை விட மிதுன ராசிக்காரர்கள் கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெற முடியும். கம்பீரத்துடனும் துணிச்சலுடனும் நேர்த்தியாகவும் அனைத்து விதமான பணிகளை முடிக்க வேண்டும் என்றால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக தேவை. அப்போதுதான் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்கள் தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாங்க. மறைமுகமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் செயல்பாடுகளும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் சற்று கூடுதல் கவனம் தேவை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் அக்கம் பக்கத்தினத்தாரிடம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையும் வெகுவளவில் தீரக்கூடிய ஒரு தருணமாக அமையவில்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சூரியன் மிகவும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.